கோவை உடையாம்பாளையம் திங்களூர் மாரியம்மன் திருக்கோவில் திடலில் நடைபெற்ற கோவை மாவட்ட பளுதூக்கும் வீரர்கள் சங்கம், உடையாம்பாளையம் பளுதூக்கும் வீரர்கள் சங்கம் ஆகியவை இணைந்து நடத்திய எழுபத்தி ஐந்தாவது கோவை மாவட்ட பளுதூக்கும் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டி நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் பீளமேடு பகுதி மூன்று செயலாளர் ரா. சேரலாதன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பே. மாரிச்செல்வன், கீதா சேரலாதன் எம்சி, உ க ராமசாமி, ரா. செந்தில், அறங்காவலர் வசந்தகுமார், நாகேஸ்வரன், icf Gopalakrishnan, Ranganathan, disco Khaja, S Panneerselvam, Udayampalayam பளுதூக்கும் வீரர்கள் சங்க நிர்வாகிகள், கோவை மாவட்ட பளுதூக்கும் வீரர்கள் சங்க நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், உடற்பயிற்சி வீரர்கள், இளைஞர்கள், மாணவ மாணவிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்ட பளுதூக்கும் சங்கத்தின் சார்பிலே உடையாம்பாளையம் பகுதியிலே நடைபெறுகின்ற இந்த போட்டியிலே கலந்து கொண்டு உங்களை வாழ்த்துகின்ற ஒரு வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உடையாம்பாளையம் என்று சொன்னாலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நான் உடையாம்பாளையத்தை சார்ந்தவன் என்பதுதான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு கேட்டால் இங்கதான் வந்து நான் ஆரம்ப பள்ளியிலிருந்து படித்தேன். ஆ இங்கே ஆரம்ப பள்ளியிலிருந்து படித்து என்னுடைய திருமணம் வரை இந்த பகுதியிலே தான், இந்த ஊரிலே தான் நான் இருந்தேன் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டு என்னுடைய தந்தையாரோடு இங்கு பல நண்பர்கள் இருக்கிறார்கள். இங்கு ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒவ்வொரு தெருவிலும் எங்கு சென்றாலும் யார் யார் எங்கெங்க இருக்கிறாங்க எல்லாமே எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு முறைக்கு நூறு முறை ஒவ்வொரு வீடுகளுக்குமே சென்றிருப்பேன். ஆனால் ராமசாமி அவர்களோடு, எனக்கு முன்னர் இருந்த கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளோடு வீடு வீடாக சென்று பணியாற்றி இருப்பேன். என்னுடைய அரசியல் வாழ்வு என்பது இந்த பகுதியில தான் தொடங்குச்சு, உடையாம்பாளையத்திலே தான் தொடங்கியது. இங்க இருக்கக்கூடிய பல சுவர்களில் நான் சின்னம் போடாத சுவரே இருக்காது, உதயசூரியன் சின்னம் நான் வரையாத சுவரே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து தேர்தல் நேரத்தில் வந்து பல நேரங்களில் நாங்கள் பணியாற்றி இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இப்படி பசுமையான நினைவு இந்த ஊர் வந்து இந்த அளவுக்கு நான் இன்னைக்கு உருவாகி இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் உடையாம்பாளையம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஆரம்ப காலத்தில் இருந்து உடையாம்பாளையம் என்று சொன்னால் சிலம்பாட்டமாக இருந்தாலும் சரி, வலுதூக்கும் போட்டியாக இருந்தாலும் சரி, உடற்பயிற்சி சாலையில பயிற்சி செய்வதை முதற்கொண்டு இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு மட்டுமல்ல, கோவை மாவட்டம் மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியா முழுக்க உலகம் முழுவதுமே வலுதூக்கும் போட்டி என்றால், உடற்பயிற்சி சாலை என்று சொன்னால், சிலம்பாட்டம் என்று சொன்னால் அதற்கு பெயர் போன ஒரு பகுதி நம்முடைய உடையாம்பாளையம் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நம்முடைய தமிழர்களின் வீர விளையாட்டுகள், பாரம்பரியமான இந்த வலுதூக்கும் போட்டி உள்ளிட்ட பல்வேறு சிறப்புகளை இன்றளவும் போற்றி புகழ்ந்து அதை கடைபிடித்து அது பாதுகாத்து வருகின்ற இந்த பகுதியினுடைய அனைத்து அந்த வலுதூக்கும் வீரர்களுக்கும் பளுதூக்கும் போட்டியில பங்கு பெறுகின்ற அனைத்து அந்த வீரர்களுக்கும் இதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சார்பாகவும், தமிழ்நாட்டுடைய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.